என் பெயர் வே சுபிக்ஷா. நான் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். ராணி மெட்ரிக் மேல்நிலை பள்ளி. தமிழில் பிறந்து தமிழால் வளர்ந்து தமிழால் உயர்ந்து தமிழை உயர்த்திய தமிழ் சான்றோர்களை வணங்கி, அவையோரே அதில் பெரியோரே, இன்றைய சிறியோரே, நாளைய வரலாறே, வருங்கால மேதைகளே, எதிர்கால தேவைகளே, உங்கள் அத்துணை பேரையும் சிரம் தாழ்ந்து வணங்கி பேசப் போகிறேன் என் தலைப்பில் இறங்கி. ஆறறிவதுவே அவற்றோடு மனநே என்கிற தொல்காப்பியம். ஆறாம் அறிவான சிந்தனையை தடுமாறச் செய்வதே போதைப் பொருட்கள் ஆகும். ஜூன் 26ஆம் நாளே போதைப் பொருட்கள் நாளாக மட்டுமல்ல, இதனால் சித்திரவதைக்கு ஆளானோர், அதாவது வேர்ல்ட் ஆன்டி ட்ரக்ஸ் டே என நாம் கடைபிடித்து வருகிறோம். போதைப் பொருட்களை தயாரித்தல், விற்பனை செய்தல், கடத்தல் இவை அனைத்திற்கும் நிச்சயமாக தண்டனை உண்டு என்கிறது இந்திய போதை ஒழிப்பு சட்டம் 1985. இருப்பது ஒரு உயிர்தான், அது போக போவது ஒரு முறைதான். அவ்வுயிர் நம் நாட்டிற்காக போவதில் பெருமை அடைகிறேன் என்கிறார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். வாகன விபத்துக்கள், கணவன் மனைவி உறவில் விரிசல், கொலை, கொள்ளை, பாலியல் குற்றங்கள் இவை அனைத்திற்கும் தூண்டுதலாக போதை அரக்கன் அமைந்துள்ளது. அறிவுரை கோரி அறவழி சொல்லும் நடக்க சொல்லும் பெற்றோர்களும் உறவினர்களும் சுற்றமும் இப்பழக்கத்திற்கு ஆளாகியிருந்தால் பள்ளி மாணவர்கள் இவர்களை பார்த்து கெட்டு போக அதிக வாய்ப்பு உண்டு. அதிலும் சிலர் மாணவர்களை விட்டே போதைப் பொருட்களை வாங்கி வர சொல்வது முற்றிலும் ஆபத்தானது. ஐந்தறிவு உயிரினமாக்கி நம்மை அலைய விடுவது போதைப் பொருள். மனிதனாய் பிறந்த எவரும் தன் அடையாளத்தை பதிவு செய்துவிட்டு செல்ல வேண்டும். நம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 47 மருத்துவ உபயோகம் தவிர பிற பயன்பாட்டுக்கு ஆக்சி கோட்டின், பிகோட்டின் போன்ற மருந்துகளை பயன்படுத்துவதை தடை செய்யப்பட்டுள்ளது. கள்ளு கசிப்பு என்ற நிலை கடந்து கஞ்சா இருக்கும் அளவுக்கு நம் இளைஞர் கூட்டம் விட்டது. இந்தியாவின் சொத்தான இளைஞர் இப்படி சீரழிவதை நாம் ஒருபோதும் பார்த்துக் கொண்டு சும்மா இருக்கக்கூடாது. வருவாய்த்துறையும் பள்ளி கல்வித்துறையும் காவல்துறையும் இணைந்து போதைப் பொருள் தடுக்க விழிப்புணர்வு கூட்டங்கள் மற்றும் பேரணிகள் நடத்தி நம்மளுக்காக போராடி தருகின்றனர். மனிதவள மேம்பாட்டுத்துறை நடவடிக்கை பல்வேறு எடுத்து வருகின்றனர். 1 கிலோ ஹெராயின் விலை 3 மில்லியன் விலை அதிகிறதாம். இரும்பு கரம் கொண்டு மனிதன் எவ்வளவு தான் அடக்கினாலும் ஒரு கை தட்டினால் ஓசை வராது, தனிமரம் தோப்பாகாது. சிந்தனை அனைத்து மக்களை மாக்களாக்கும் போதை பொருளது மாணவர்களை காப்போம், அவர்களை வல்லரசு இந்தியாவின் தூண்களாக நிறுத்துவோம். போதை போதை அது அழிவின் பாதை, போதை போதை அது அழிவின் பாதை. போதை தவிர நல்ல கல்வி என்னும் பாதையால் நிமிர், போதை தவிர நல்ல கல்வி என்னும் பாதையால் நிமிர் என கூறி விழுவது எழுவதற்கு, கழுவது தொடர்வதற்கு, படிப்பது விழிப்பதற்கு, முடிப்பது துடிப்பதற்கு பேசினேன். தலைப்பை எடுத்து கேட்டீர்கள் செவிமடுத்து நிறுத்துகிறேன். பேச்சை முடித்து அனைவருக்கும் நன்றி தொடுத்து நன்றி.
மிக அழகாக பேசிய மாணவிக்கு நன்றி, வாழ்த்துக்கள். தொடர்ந்து ஒரு மிக சிறு சிறு குழந்தைகள் நடத்தும் ஒரு சிலம்ப நிகழ்ச்சி.
சிலம்பெடுத்து ஆட, ஈட்டி கம்படுடா எதிர்த்தவன் ஓட, வெட்டுக்குத்தில் சாய்க்கணுண்டா ஆள, கரம் மாறிய சுத்து சுருள் வாழ. வாடா வாடா கத்துக்கலாம் வாடா, வாடா எழுந்து நீயும் வாடா, சிலம்பெடுத்து ஆட, ஈட்டி கம்படுடா எதிர்த்தவன் ஓட, வெட்டுக்குத்தில் சாய்க்கணுண்டா ஆள, கரமாறிய சுத்து சுருள்வாழ. கோபம் வந்தால் பொறுமையாயிரு, வெற்றி வந்தால் அமைதியாயிரு, குணத்தில் நல்ல தங்கமாயிரு, எதிர்த்து நின்றால் சிங்கமாயிரு. ஆடா சிலம்பெடுத்து ஆட, ஈட்டி கம்படுடா எதிர்த்தவன் ஓட, வெட்டுக்குத்தில் சாய்க்கணுண்டா ஆள, கரமாறிய சுத்து சுருள்வாழ. ஆதிநிலை முதல் நிலை அங்கம் பிரிக்கும், சர்வநிலை சகலமும் சமாளிக்கும், இடைச்சருவம் பிரித்தெடுத்து சுழட்டி அடிக்கும், வெட்டு நிலை கழுத்தின் நரம்பை ஒடிக்கும், கொக்கி நிலை கம்பை பறிக்கும், குத்து நிலை உயிரை எடுக்கும், ராஜநிலை ஒன்று சிங்க நிலை, இதில் மாட்டியவன் தப்பியதில்லை. வாடா சிலம்பெடுத்து ஆட, ஈட்டி கம்படுடா எதிர்த்தவன் ஓட, வெட்டுக்குத்தில் சாய்க்கணுண்டா ஆள, கரமாறிய முறை இடி இடி.
நடுக்கம்பு நடுக்கம்பு புயல் எழுப்பும். கட்டா கத்தி சூரி கத்தி விண்ணை கிழிக்கும். தீப்பந்தம் சங்கிலி மின்னலை மிரட்டும். நியாயம் கேட்பதில் துணிவாயிரு, மானம் காப்பதில் உயிராயிரு. சொல்லும் வார்த்தையில் உண்மையாயிரு, வாழும் வாழ்க்கையில் நேர்மையாயிரு. வாடா சிலம்பெடுத்து ஆட, ஈட்டி கம்பெடுடா. கற்றுக்கொள்ள வயது தடையில்லையே, கலை கற்று தேறு வாழ்வில் பயம் இல்லையே. உன் வேகத்திற்கு சூறாவளி அடங்கிடுமே, எதிரில் எப்படை வந்தாலும் நடுங்கிடுமே. நன்று செய்வதில் முதன்மையாயிரு, செயல்களிலே ஒழுக்கமாயிரு. வாழும் வரை நல் மனிதனாயிரு, மக்கள் மனதில் என்றும் நிலையாயிரு. ஆடா சிலம்பெடுத்து ஆட, ஆடா சிலம்பெடுத்து ஆட, ஈட்டி கம்பெடுடா எதிர்த்தவன் ஓட. வெட்டு குத்தில் தாய் கண்டா ஆட, கரமாறிய சொத்து சுருள்வாழ. வாடா வாடா கத்துக்கலாம் வாடா, ஏ வாடா எழுந்து நீயும் வாடா சிலம்பெடுத்து ஆட, ஈட்டி கம்படுடா எதிர்த்தவன் ஓட. கோபம் வந்தால் பொறுமையாயிரு, வெற்றி வந்தால் அமைதியாயிரு. குணத்தில் அல்ல தங்கை எதிர்த்து நின்றால் சிங்கமாயிரு. ஆடா சிலம்பெடுத்து ஆட, ஈட்டி கம்படுடா எதிர்த்தவன் ஓட. வெட்டு குத்தில் தாய் கண்டா ஆட, கரமாறி.
மிக அழகாக சிலம்பக்கலையும் பல்வேறு வீரதீர கலைகளை நிகழ்த்திய மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்முடைய நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய திருநெல்வேலி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்றுக் கொண்டு அனைவரும் அவரை வரவேற்கும் விதமாக கரவொலி எழுப்பி நம்முடைய மகிழ்ச்சியினை தெரிவிப்போம். ஐயா அவர்களுடைய வருகை நமக்கு மிகவும் மகிழ்ச்சியை அளிக்கிறது. இதோ அவர்களையும் இங்கே இருக்கக்கூடிய மற்ற பிற உயர் அலுவலர்கள், அதிகாரிகள், சிறப்பு விருந்தினர்கள், பொதுமக்கள், நண்பர்கள் அனைவரையும் வரவேற்கும் விதமாக வரவேற்பு நடனம் நிகழ்த்துபவர் செல்வி ரித்திகா, 11ஆம் வகுப்பு, Rani matric higher secondary school, Ervadi.
வான்வரை தொடுகின்ற ஆற்றல் உனக்கு, வழி மாறிப் போனாலோ மாறிடும் கணக்கு. வான்வரை தொடுகின்ற ஆற்றல் உனக்கு, வழி மாறிப் போனாலோ மாறிடும் கணக்கு. சலனங்கள் சபலங்கள் உன் வாழ்வை மாற்றும், சறுக்காமல்.